Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான தயிர் சாதம் கல்யாண வீடுகளில் கொடுக்குற மாதிரி நல்ல க்ரீமி டெக்ஸ்சரில் டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கல்யாண வீடுகளில் கிடைக்கிற அதே தயிர் சாதத்தை வீட்டிலேயே சுலபமாக செஞ்சிடலாம். முதல்ல வேக வச்ச சாதம் ஒரு 2 கப் அளவுக்கு ஒரு பெரிய பவுலில் சுட சுட எடுத்துக்கங்க. ஒரு சின்ன கரண்டியை வச்சு சூடாக இருக்கும்போதே லேசாக மசிச்சு விட்டுக்கங்க. சாதம் பார்த்திங்கன்னா பச்சரிசி சாதம் உங்களுக்கு தயிர் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு மசிச்சு விட்ட பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கங்க. பட்டர் சேர்த்து அந்த சூட்லேயே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. பட்டர் ஓரளவுக்கு மெல்ட்டாகி வந்ததுக்கப்புறமா அடுத்து இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கங்க. பால் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் பாலோட அளவை குறைச்சிட்டு தயிரோட அளவை அதிகப்படுத்திக்கலாம். ஒருவேளை லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் பாலோட அளவை அதிகப்படுத்திட்டு தயிரோட அளவை குறைச்சிக்கங்க. அப்போ தான் மதியத்துக்கு சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப புளிச்சு போகாமல் சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பால் சேர்த்து கலந்து விட்டாச்சு. அடுத்து நாம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கங்க. லேசான சூட்டுலேயே இந்த மிளகாயை வறுத்து விட்டுக்கங்க. அந்த மாதிரி வறுக்கும்போது மிளகாயோட ஃப்ளேவர் எண்ணெயில் நல்லா இறங்கிடும். லேசாக வறுபட்ட பிறகு அடுத்து நாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். இந்த கடுகும் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் தயிர் சாதம் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. உளுத்தம்பருப்பு லேசாக வறுபடட்டும். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. நல்ல பொடி பொடியாய் நறுக்கிய இஞ்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. ஒரு பச்சை மிளகாயை நல்ல பொடி பொடியாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கங்க. இப்போ இது லேசாக வதங்கி வரட்டும். கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து லேசாக பொரிஞ்சதும் இதை அப்படியே எடுத்து நாம் கலந்து வச்ச சாதத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாதம் நல்லா ஆறி இருக்குது. அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கங்க.
சாதம் ஆறலைன்னா இந்த சமயத்தில் கொஞ்ச நேரம் சாதம் நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நாம் தயிர் சேர்க்கணும். அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு ரொம்ப புளிக்காத தயிரை லேசாக கட்டி இல்லாமல் பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. கூடவே இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் துருவிய கேரட் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து வர மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. உப்பு சரியாக இருக்கான்னு இந்த சமயத்தில் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தயிர் சாதம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மதியம் சாப்பிடும்போதும் அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக தாளிச்சிட்டு தயிர் சேர்க்கும்போது சாதம் நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறமும் இறுகி போகாமல் இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டான க்ரீமி டெக்ஸ்சரில் தயிர் சாதம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த தயிர் சாதத்தோட கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வறுவல் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.